பாவேந்தர் விருது பெறுபவர் நினைவில் வாழும் குளித்தலை சிவராமன். அவர் சார்பாக அவருடைய துணைவியார் பெற்றுக்கொள்வார். அவரை பற்றிய காணொலி.
பாவேந்தர் விருது குளித்தலை சிவராமன். புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் பெயரிலான விருது தலைமைச் செயற்குழு உறுப்பினரும் குளித்தலை ஒன்றிய குழு முன்னாள் தலைவருமான குளித்தலை சிவராமன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இளமை முதலே கழக செயல் வீரராக தனது வாழ்க்கையை தொடங்கியவர் சிவராமன். அவரது அப்பா ஐயாத்துரையும் கழக தொண்டர். 1957ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் குளித்தலை தொகுதியில் போட்டியிட்ட போது அவருக்கு கார் ஓட்டுநராக இருந்தவர்தான் சிவராமனின் தந்தையார். 1971 முதல் குளித்தலை நகர செயலாளராக 18 ஆண்டுகள் பணியாற்றிய இவர் ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்ட தொண்டரணி அமைப்பாளராகவும் மாவட்ட கழக துணை செயலாளராகவும் கரூர் மாவட்ட விவசாய அணி செயலாளராகவும் மாவட்ட திமுக பொருளாளராகவும் பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர். திமுக அரசின் மகளிர் சிறு வணிக கடன் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக அரசு சார்பில் சிறந்த கூட்டுறவாளர் பட்டம் பெற்று பாராட்டப்பட்டார். கழகம் அறிவித்த பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 13 முறை சிறை சென்றவர். தலைவர் கலைஞர் அவர்கள் மதுரை முதல் திருச்செந்தூர் வரை நீதி கேட்டு நெடும் பயணமாக நடந்து சென்ற போது முழுமையாக அவருடன் நடந்து சென்ற தியாகிதான் சிவராமன். இவரது கட்சி பணி மற்றும் பொதுப்பணிக்காக 1989ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் குளித்தலை தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பையும் பெற்றார். இறுதி வரை இயக்கம், தலைவர், கொள்கை என வாழ்ந்தவர் குளித்தலை சிவராமன் அவர்களுக்கு பாவேந்தர் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம்.
அடுத்த விருது.